Welcome viewers. அது ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உமா என்று சொல்லக்கூடிய ஒரு ஐம்பது வயது பெண்மணி தன்னுடைய மருமகள் கிட்ட வந்து என்னுடைய மகன் கிட்ட நான் பேசணும், என்னுடைய மகனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்களுடைய மருமகள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய மகன் வீட்டில் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பூருக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க அப்படின்றாங்க. ஸோ திருப்பூருக்கு தானே வேலைக்கு போயிருக்கிறாங்க, சரி ஓகே இருக்கட்டும், அவன் வீட்டுக்கு வந்தானா என்னை கால் பண்ண சொல்லுங்க, இல்லை என்னை வந்து பார்த்துட்டு போக சொல்லுங்க அப்படின்னு இருக்கிறாங்க. அதுக்கு அவங்களுடைய மருமகள் சரி அப்படின்னு இருக்கிறாங்க. ஒரு நாலைந்து மாதம் கழிது. அப்போ திரும்ப உமா என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய மருமகள் கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்க என்னுடைய மகன் வீட்டுக்கு வந்தானா இல்லையா, நான் உன்னை எனக்கு கால் பண்ண சொன்னனே அவன் பண்ணவே இல்லையா அப்படின்றாங்க. அப்போ அவங்களுடைய மருமகள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய மகன் வீட்டுக்கு வந்தாரு, வந்து திரும்ப வெளிநாட்டுக்கு போயிட்டாரு அப்படின்றாங்க. அதை கேட்டதுமே உமாவுக்கு அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஏன் அப்படின்னா, தன்னுடைய மகன் வெளி எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போவான், ஆனா அது எப்படி வெளிநாட்டுக்கு போறானா என்கிட்ட சொல்லாமே போயிருக்கிறானே, உன்னை திருமணம் செஞ்சதுலேருந்து அவனுடைய நடவடிக்கை நிறைய மாறி இருக்கு அப்படின்னு தன்னுடைய மருமகள் கிட்ட கேட்குறாங்க. அப்போ அவங்களுடைய மருமகள் கிட்ட உமா இன்னொன்னு கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, என்னுடைய மகனுடைய ஃபோன் நம்பர் கொடுங்க, நான் அவனுக்கு டைரக்டாக கால் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இருக்கிறாங்க. அதுக்கு அவங்களுடைய மருமகள், உங்களுடைய மகன் மொபைல் நம்பர் மாத்திட்டாரு, எனக்கு அவருடைய மொபைல் நம்பர் தெரியாது அப்படின்னு ஸோ அவங்களுடைய மருமகள் சொல்ல, ஆனால் இதை கேட்ட உமா கொஞ்சம் கூட நம்புற மாதிரியே இல்லை. ஸோ திரும்பவும் ஓரிரு மாதங்கள் போது அப்பயும் திரும்ப வந்து தன்னுடைய மருமகள் கிட்ட கேட்குறாங்க. தன்னுடைய மருமகள் ஏதோ ஒன்று மூடி மறைக்கிறாங்க அப்படின்றத தெரிந்த உமா நேராக போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் என்னுடைய மகன் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று ரேஸ் பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி ரேஸ் பண்ணும்போது கொஞ்ச நாள் போது போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவங்களுடைய மருமகளை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி விசாரணை பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய வீட்டு தோட்டத்தில் என்னுடைய கணவனுடைய சடலம் நான் தான் குழி தோண்டி புதைச்சேன், ஸோ நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் அழைச்சி எடுத்துன்னு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அவங்க வீட்டு தோட்டத்தில் அவங்க வீட்டுக்கு பின்னாடியே இருந்த ஒரு தென்னை மரத்துக்கு கீழே ஒரு இடத்த காட்டுறாங்க. அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜேசிபி வச்சு பள்ளம் தோண்டி எடுக்கிறாங்க. ஒரு ஆறு அடி ஆழத்தில் இவங்க சொன்ன மாதிரி அங்கே ஒரு சடலம் ஒன்று, எலும்பு துண்டு மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த எலும்பு துண்டு எடுத்து உமாவினுடைய கணவனுடைய டிஎன்ஏ டெஸ்ட்டும் இந்த எலும்பு துண்டில் இருக்கக்கூடிய இதில் கிடைத்த அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டும் எடுத்து ரெண்டு கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்ததுல பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. ஸோ உமாவுக்கு அப்போ தான் தெரியுது தன்னுடைய மகன் இறந்து கிட்டத்தட்ட மூன்று வருடத்திற்கு மேலே ஆகுது அப்படின்னு சொல்லி அதை நினச்சி உமா பயங்கரமாக அழறாங்க, தன்னுடைய மருமகளை சாடுறாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் எதற்காக உமா தன்னுடைய மகனை தான் வீட்டில் வச்சுக்கின்னு இருக்காம தன்னுடைய மருமகள் கிட்ட வந்து அவங்க தண்ணி கொடுத்தன வச்சு அவங்க எதுக்கு அடிக்கடிக்கு வந்து கேட்டாங்க, அதோடு இல்லாமல் தன்னுடைய கணவனை கொன்று தன்னுடைய வீட்டுக்கு பின்னாடியே புதைச்சி எதற்கு திருப்பத்தூர் போயிருக்கிறாங்க, வெளிநாடு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மருமகள் பொய் சொன்னாங்க, எதற்கு அந்த உண்மையை மூடி மறைச்சாங்க அப்படின்றத பற்றி தான் நாம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT, நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தென்காசி மாவட்டத்தில் குத்துக்கல் வலசை அப்படின்ற இடத்துல அபிராமி என்று சொல்லக்கூடிய ஒரு முப்பத்தி மூணு வயது நிரம்பிய ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்களுடைய கணவன் ஐயப்பன் என்று சொல்லக்கூடிய முதல் கணவன் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இறந்துட்டாங்க. ஸோ ஆனால் ஐயப்பனுக்கும் அபிராமிக்கும் பிறந்தது ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் குழந்தை. ஸோ கடவுள் வந்து இந்த இரண்டு குழந்தை தான் கொடுத்துருக்கிறானே அப்படின்னு நினைக்காம அபிராமி என்ன பண்றாங்க அப்படின்னா, அதே பகுதியை சார்ந்த உமா என்று சொல்லக்கூடிய ஐம்பது வயது நிரம்பிய அவங்களுடைய மகனான கனகராஜ் என்று சொல்லக்கூடிய இருபத்தி மூணே வயது நிரம்பிய பெண் பையனை பார்க்குறாங்க. இந்த கனகராஜ் என்று சொல்லக்கூடிய பையன் வந்து ஒரு மெக்கானிக்கல் செட்டில் வேலை செய்கிறாங்க. தன்னுடைய வண்டி ரிப்பேர் ஆகிருக்கிறத உணர்ந்த அபிராமி அந்த மெக்கானிக்கல் செட்டுக்கு ஒரு முறை கொண்டு போயிட்டு வர்றாங்க. அப்போது கனகராஜ் அவங்ககிட்ட வழிஞ்சு வழிஞ்சு பேசுறதை பார்த்து, இவன் நம்மளுடைய எல்லைக்குள்ளே விழுந்துட்டான், ஸோ இவனை ஈஸியாக நம்ம கைக்குள்ளே போட்டுக்கலாம் அப்படின்னு நினைத்த அபிராமி அவங்க கூட அப்படியே பேசி பழகி இது நாளடைவில் உறவாக மாறி அப்புறம் கள்ள காதலாக மாறி அப்புறம் கனகராஜுக்கும் அபிராமிக்கும் இடையே திருமணம் நடக்கக்கூடிய அளவில் போகுது. கனகராஜுக்கு வெறும் இருபத்தி மூணே வயது தான். பட் ஆனால் அபிராமிக்கு முப்பத்தி மூணு வயது. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே வெளிப்படையாகவே ஊரை சுத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போது கனகராஜ் என்ன கேட்குறாருன்னா, தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட போயிட்டு நான் அபிராமியை திருமணம் செஞ்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அதற்கு அவங்களுடைய அப்பா அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருச்சு, அவளுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்குது, அதோடு இல்லாமல் உனக்கு அவளுக்கே கிட்டத்தட்ட பத்து வருஷம் வித்தியாசம் இருக்கு, அது எப்படி வந்து நீ அவளை திருமணம் செஞ்சு அவகிட்ட நீ எப்படி வந்து குடும்பம் நடத்த முடியும்? ஸோ நம்மளுடைய சொந்த பந்தங்கள் என்ன சொல்லும், ஊர் உலகம் என்ன பேசும், இதெல்லாம் நடக்கிற மாதிரியே இருக்கு. உனக்கு திருமணம் செய்யணும்னா சொல்லு, வேற எங்கேயாவது உன்னுடைய வயசுல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்து நாங்கள் திருமணம் செஞ்சு வைக்கிறோம், அந்த பெண்ணை கூட நீ சந்தோஷமா வாழ்வ, இவளா கூட போனேன்னா உன்னுடைய லைஃப் முடிஞ்சு போயிடும், நாங்கள் சொல்றது கேளு அப்படின்னு அவங்களுடைய அப்பா அம்மா எவ்வளோ கனகராஜ் கிட்ட எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கூட கனகராஜ் வந்து அதை கேட்க காணும். ஒரு நாள் திடீர்னு அந்த அபிராமியோட திருமணம் செஞ்சுட்டு தன்னுடைய வீட்டுக்கு வராரு கனகராஜ். ஆனா அதை பார்த்த கனகராஜுடைய அப்பா அம்மா, என் வீட்டுக்குள்ள நீ வராத, வெளியே போ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த அபிராமி கிட்ட போயிட்டு டைரக்டாவே உமா பேசியிருக்கிறாங்க. உமா யாருன்னா கனகராஜுடைய அம்மா. உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, இவனுக்கு தான் வெறும் இருபத்தி மூணு வயசு, ஏதோ அவனுடைய வயசு கோளாறுல உன்னை திருமணம் செஞ்சுக்கிறான் அப்படின்னு கேட்டிருக்கிறான். ஆனா நீயும் கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாம உன்னுடைய மகன் வயதில் இருக்கக்கூடிய ஒரு பையனையை நீ திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிற, இது ஏதாவது நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதற்கு அபிராமி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவன் உங்களுடைய மகன் என்னதான் வேணும்னு ஒத்த கால நின்னா எனக்கும் அவனை பிடிச்சிருக்கு, அவனுடைய செயல்பாடுகள் எனக்கு பிடிச்சிருக்கு, எப்படியா இருந்தாலும் உன்னுடைய மகனுக்கு ஏதோ ஒரு பெண்ணை கூட திருமணம் நடக்கத்தான் போகுது, அந்த பெண் நானா இருந்தா என்ன அப்படின்னு சொல்லி உமாவை இவங்க அப்பவே ஒரு மாதிரி பேசி, பிறகு உமாவும் அவங்களுடைய கணவனான அந்த நபரும் கனகராஜை வீட்டு விட்டு வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இப்போ அபிராமியும் கனகராஜையும், அதாவது முப்பத்தி மூணு வயதும் இருபத்தி மூணு வயதும் வந்து தனியாக ஒரு இடத்துல ஒரு வீடு எடுத்து அங்கே தங்குறாங்க. ஸோ அங்கே தங்குவதற்கு முன்பு நான் அபிராமிக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்காங்க. அந்த இரண்டு அந்த இரண்டு அந்த இரண்டு குழந்தைக்கும் இருபத்தி மூணு வயது நிரம்பிய கனகராஜ் தான் இப்போ அப்பாவா போயிட்டு ஜாயிண்ட் ஃபேமிலியா ஒரு வீட்டில் தங்கிட்டு வராங்க. இதில் அபிராமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டி பார்லர் வச்சு நடத்துகிறாங்க, அழகு நிலையம். ஸோ அது மாதிரி இருக்கும்போது அவங்க தங்கியிருக்கக்கூடிய வீட்டுக்கும் அவங்க பியூட்டி பார்லர் வச்சிருக்கக்கூடிய அந்த இடத்திற்கும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவு. அது மாதிரி டெய்லியும் அவங்க ஸ்கூட்டியில் தான் போயிட்டு வருவாங்க. ஸ்கூட்டியில் போயிட்டு வரும்போது அவங்களுடைய ஸ்கூட்டி ஒரு நாள் ரிப்பேர் ஆகுது. அப்போ தான் மணிகண்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரை பார்க்குறாங்க. ஸோ மணிகண்டன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த கூ ஸ்கூட்டி வந்து ரொம்ப பழசாயிட்டு இருக்கு, இது வந்து நீங்கள் மாற்றிருங்க அப்படின்னு இருக்கிறாங்க. மாற்றாமல் இருக்குன்னா என்ன பண்ணணும், அதை நீங்கள் செய்யுங்க, அதுக்கு என்ன பொருளை நான் வாங்கி தரேன் அப்படின்றாங்க. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மணிகண்டனுக்கும் கஸ்தூரிக்கும் ஸோ அந்த பக்கமாக போகிற வர இடையிலேயே அவங்களுக்கு பழக்கம் ஏற்படுது. அதே மாதிரி அபிராமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பத்து மணிக்கு போவாங்க, ஈவினிங் ஒன்பது பத்து மணி கூட ஆகிடும் வீட்டுக்கு வரத்துக்கு. அதே மாதிரி இருக்கும்போது அந்த வழியில் மணிகண்டனுடைய மெக்கானிக்கல் செட் இருக்கிறதால ஒரு சில நாள் ஸோ இவங்க சீக்கிரமாக பியூட்டி பார்லர் வேலை முடிச்சுட்டு நேராக மணிகண்டன் கூட வந்து மணிகண்டனா கூட பேசி அவங்க உடலுறவிலெல்லாம் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த தகவல் கொஞ்ச நாள் ஆகுது. இதே மாதிரி போக போக ஒரு நாள் இது கனகராஜுக்கு தெரிய வருது. ஏன் அப்படின்னா கனகராஜ் நான் முன்னாடியே சொன்னேன், அவனும் ஒரு மெக்கானிக்கல் செட்டில் வேலை செய்கிறவன் தான். ஸோ மணிகண்டனும் கனகராஜும் கிட்டத்தட்ட நண்பர்கள் மாதிரி தான் ஆகுது. சரி ஓகே, இந்த தகவல் தெரிஞ்சிடுச்சு, இப்போ இதை நம்ம என்ன சரி பண்ணணும், இது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த கனகராஜ் டைரக்டா தன்னுடைய மனைவி அபிராமி கிட்ட கூப்பிட்டு பேசுறாரு. நீ பண்றது சரியில்லை, ஏற்கனவே உனக்கும் எனக்கும் பத்து வயசு வித்தியாசம் இருக்கு, என்னுடைய அப்பா அம்மாவெல்லாம் நான் எதிர்த்து தான் உன்னை நான் திருமணம் செஞ்சிருக்கிறேன், தயவு செய்து இந்த வேலையெல்லாம் விட்டுடு, நமக்குன்னு ஒரு ஆண் மகன் மற்றும் ஒரு பெண் மகள் இருக்கா, அவங்களுக்காக நீங்க கஷ்டப்படுங்க அப்படின்னு இருக்கிறாங்க. அதற்கு அபிராமி வந்து சரி ஓகே, நான் இதுக்கப்புறம் இது மாதிரி தவறு செய்ய மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய கணவனான கனகராஜ் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அது வெறும் வெறும் ஐந்து ஆறு நாட்கள் மட்டும்தான் இருந்திருக்கு. திரும்ப மணிகண்டனா கூட அபிராமிக்கு பழக்கம் ஏற்பட்டு அவங்க முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் அட்வான்ஸ் அளவுக்கு போயிடுறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் கனகராஜ் அபிராமியை திட்டிகிட்டே இருக்கிறாங்க. அதனால வீட்டில் கொஞ்சம் கூட நிம்மதி சந்தோஷம் இல்லை அப்படின்றத உணர்ந்த அபிராமி மணிகண்டனா கூட ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு திட்டம் திட்டுறாங்க. கனகராஜ் அப்படின்னா தூக்கிடு, கனகராஜ் இருக்கக்கூடிய இடத்துல நான் உன்னை வச்சுக்கிறேன், அதாவது உன்னை நான் திருமணம் செஞ்சு உன்னை நான் கணவனா ஏத்துக்கிறேன் அப்படின்னு மணிகண்டன் கிட்ட சொல்ல, அவனும் அந்த வயசு கோளாறுல அபிராமி மேல இருந்த அந்த கள்ளக்காதல் அந்த ஆசையில கனகராஜை கொல்ல திட்டம் திட்டுறாங்க. ஒரு நாள் இரவு பதினோரு முப்பது மணி ஆகுது. அன்னைக்கு கனகராஜ் வீட்டில் இருக்காரு. அதே மாதிரி அபிராமி வீட்டில் தான் இருக்காங்க. அபிராமி என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய கணவனுக்கு நான் உனக்கு பால் கொடுக்குறேன், இதுக்கப்புறம் நான் எந்த தவறுமே செய்ய மாட்டேன், இதுக்கப்புறம் என்னை நம்பு அப்படின்னு சொல்லி அந்த பாலில் மயக்க மருந்து கடந்து கனகராஜ் கிட்ட கொடுத்துறாங்க. கனகராஜும் அந்த பாலில் மயக்க மருந்து இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கூட தெரியாம வாங்கி குடிச்சிடறாரு. குடிச்சிட்டு மயக்க நிலையில் இருக்கும்போது அப்பதான் மணிகண்டன் மற்றும் அவன் கூட இன்னொரு நண்பனான முருகேசன் என்று சொல்லக்கூடிய அவங்க ஸோ இவங்க மூணு பேரும் இணைந்து கனகராஜ அந்த பக்கத்தில் இருந்த அந்த தலையானை எடுத்து மு முகத்து மேலே போட்டு அழுத்தி அவங்கள துடிக்க துடிக்க அங்கே சாகடிக்கிறாங்க. தனக்கு முப்பத்தி மூணு வயது ஆகியும் ஒரு இருபத்தி மூணு வயது பையன் வந்து தனக்கு மறுவாழ்வு கொடுத்தானே அப்படின்னு கொஞ்சம் கூட நினைக்காத அந்த காமவெறி பிடித்த அபிராமி அங்கே இருந்து அதை ரசித்து பார்த்துருக்குறாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்படி எப்படியே விட்டால் நமக்கு பெரிய பிரச்சனையாகும், இவன் இருந்த இடமே தெரியாமல் இவனை முடிச்சிடணும் அப்படின்னு நினைத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய தோட்டத்திலே, வீட்டுக்கு வெளியில அந்த தோட்டத்தில் ஒரு தென்னை மரத்துக்கு கீழே ஒரு இடத்துல பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்துல கனகராஜுடைய சடலத்தை எடுத்து போட்டு மூடிடுறாங்க. மறுநாள் பொழுது விடிது, எப்பவும் நார்மலா இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஸோ அக்கம் பக்கத்தினர் ஒரு நாள் இரண்டு நாள் பொறுமையா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அக்கம் பக்கத்தினர் கேட்க ஆரம்பிச்சாங்க, எங்க அவங்களுடைய கணவன், உங்களுடைய தியாக கணவன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, என்னுடைய கணவன் நேற்று இரவே திருப்பூருக்கு வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு இருக்கிறாங்க. ஸோ ஒரு சிலர்கிட்ட திருப்பூர் அப்படின்றாங்க, ஒரு சிலர்கிட்ட திருப்பத்தூர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்க சொல்றதே புரியலையே, திருப்பூரா இல்லை திருப்பத்தூருக்கு போயிடறா என்னன்னு தெரியல வேலைக்கு அப்படின்ட்டு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆகுது. அதுக்கிடையில் தான் உமா வந்து என்னுடைய மகனை நான் பார்க்கணும், என்னதான் நான் வீடு விட்டு அனுப்பிட்டாலும் என்னுடைய மகன் என் மைண்ட்ல நின்றுட்டே இருக்கிறான், நான் அவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வராங்க. அப்பதான் உங்களுடைய மகன் திருப்பூருக்கு வேலைக்கு போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. பிறகு அதே மாதிரி ஒரு ஐந்தாறு மாதம் கழித்து திரும்ப வந்து உமா வந்து கேட்குறாங்க. அப்போ உங்களுடைய மகன் வெளியூருக்கு போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த பொய்யும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதனால சந்தேகம் அடைந்த உமா போயிட்டு போலீஸ்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனா போலீஸ் இதை பத்தி அவ்வளவோ பெருசா நினைக்கல, ஏதாவது வெளியூர் போயிருப்பாங்க, எப்படியா இருந்தாலும் அவங்க வீட்டு ரிட்டர்ன் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இருந்திருக்கிறாங்க. இதற்கிடையில அந்த ஊரை சார்ந்த, அதாவது குத்துக்க குத்துக்கல் வலசை அப்படின்ற அந்த ஊரை சார்ந்த ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, குடிச்சிட்டு போதையில உலாடுறாரு. தாத்தா குடி போதையில அந்த அபிராமி இருக்காளே, அவ நல்லவ கிடையாது, அவளுக்கு மறுவாழ்வு கொடுத்த அந்த கனகராஜ் என்ற பையனை ஆளு வச்சு கொலை பண்ணி அவங்க வீட்டு தென்னந்தோட்டத்திலேயே புதைச்சிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. உடனே இது என்ன ஆகுது அப்படின்னா, அதை கேட்ட நபர் அப்படியே போலீஸுக்கு பத்த வைக்கிறாரு. உடனே போலீஸ் வந்து அந்த தாத்தாவை விசாரணை மேற்கொள்றாங்க. அந்த தாத்தா என்ன சொல்றாருன்னா, நான் இது மாதிரி மணிகண்டனுடைய மெக்கானிக்கல் செட்டாண்ட போயிருந்தேன், அங்கதான் வந்து மணிகண்டன் தான் இது என்கிட்ட சொன்னான். தாத்தா நீங்க என்ன தெளிவா இருக்கிறீங்களா, குடிபோதையில் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா, நான் குடிபோதையில் தான் இருக்கிறேன், நீ என்ன சொல்லணும் சொல்லுடா அப்படின்னா, அப்பதான் வந்து இது மாதிரி நாங்கள் ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு என்கிட்ட விளையாட்டா சொன்னான், அதுதான் நானும் குடிபோதையில் உளறிட்டேன், எனக்கும் இதற்கும் சொந்தமா எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்க இதை பத்தி நிறைய விசாரணை மேற்கொள்ளணும்னா மணிகண்டன் கிட்ட போயிட்டு கேளுங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி போலீஸ் மணிகண்டனை போயிட்டு கைது பண்ணி விசாரணை மேற்கொள்றாங்க. அப்போ மணிகண்டன் தொடக்கத்துல அந்த தாத்தா எதுவோ குடிபோதையில் உளறி இருக்கிறாருன்னா அதை நீங்க என்கிட்ட கேட்குறீங்களா, அது எப்படி நியாயம்னு சொல்லி போலீஸ் கிட்ட கேட்க, பிறகு போலீஸ் ட்ரீட்மெண்ட்ல மணிகண்டன் ஆமா நான் தான் அந்த கொலை பண்ண அப்படின்னு சொல்லி ஒத்துன்னு இருக்கிறாரு. நான் மட்டும் இல்லாம கனகராஜனுடைய மனைவியான அபிராமி மற்றும் முருகேசன் என்று சொல்லக்கூடிய என்னுடைய நண்பன், ஸோ இவங்க மொத்தத்துல நாங்க மூணு பேரும் சேர்ந்து தான் இந்த கொலையை பண்ணோம் அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கின்னு இருக்கிறாங்க. ஸோ பிறகு என்ன பண்றாங்கன்னா, முருகேசனையும் அபிராமியும் கைது பண்ணி விசாரணை மேற்கொள்ளும் போது தொடக்கத்தில் அபிராமி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இல்லை இவங்க ரெண்டு பேரும் யாருன்னே எனக்கு தெரியாது, அது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் போலீஸ் அவங்களுடைய கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தும் போது இவங்க எளிமையா மாட்டிக்கிறாங்க. பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா, போலீஸ் உனக்கு மறுவாழ்வு கொடுத்த ஒரு நபரை இதுமாரி செஞ்சிருக்கிறிய நியாயமா அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி அபிராமி என்னுடைய வீட்டின் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு தென்னை மரத்துக்கு கீழே தான் அந்த சடலம் நாங்கள் புதைச்சி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஸோ தாசில்தார் வந்து கூப்பிட்டு எடுத்துன்னு போயிட்டு அவங்க காட்டக்கூடிய இடத்துல ஜேசிபி வச்சு நோண்டி எடுக்கிறாங்க. அவ்வாறு நோண்டி எடுக்கும்போது கரெக்டாக ஒரு ஆறு அடி ஆழத்தில் கனகராஜுடைய எலும்பு மட்டும்தான் மிச்சம் இருக்கு, மற்ற எதுவுமே இல்லை. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸ் கனகராஜனுடைய அந்த எலும்பு எடுத்துட்டு அதே மாதிரி கனகராஜுடைய அப்பாவுடைய டிஎன்ஏவும் இந்த எலும்பில் இருக்கக்கூடிய அந்த டிஎன்ஏவும் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. ஸோ இறந்தது கனகராஜ் தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மும் ஆகுது. ஸோ இப்போ உமா என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய மகன் அங்கே போயிருக்கிறான் இங்கே போயிருக்கிறான்னு சொல்லி இவளே சாகடிச்சு புதைச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டு அபிராமியை பயங்கரமாக சாடுறாங்க. இப்போது அபிராமி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எதுவோ என்னுடைய காம வெறியில நான் இது மாதிரி பண்ணிட்டேன், என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அப்போதான் போலீஸுக்கு இன்னொரு தகவல் வருது. என்ன அப்படின்னா, பிரகாஷ் என்று சொல்லக்கூடிய வேற இன்னொரு பையன் என்ன பண்றான்னா, இந்த அபிராமி என்கிட்ட பல முறை தனியாக உடலுறவில் ஈடுபட்டிருக்கிறாங்க, அதோடு இல்லாமல் என்கிட்ட இருந்து பல்லாயிரம் ரூபாய் காசும் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ தொடக்கத்துல கனகராஜ், அப்புறம் மணிகண்டன், அதுக்கப்புறம் மணிகண்டன் எப்பெல்லாம் இல்லையோ அப்பெல்லாம் முருகேசன், அதுக்கப்புறம் என்கிட்ட அப்படின்னு சொல்லி இவங்க நாலு பேருடைய வாழ்க்கையிலையும் இவங்க விளையாடி இருக்கிறாங்க அப்படின்றத பிரகாஷ் அங்கே வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. பிறகு அபிராமியை கூப்பிட்டு போலீஸே கேட்குறாங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பு அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த அபிராமி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நான் என்ன பண்ணுறது, என்னுடைய காமத்தை தீர்த்துக்கணும் அப்படின்னா ஸோ இது மாதிரி நான் பழகி தான் ஆகணும் அப்படின்றாங்க. அதோடு இல்லாமல் பியூட்டி பார்லர்லேயே பல முறை பல பேரோட அவங்க உடலுறவில் ஈடுபட்டது அந்த விசாரணையில் தெரிய வருது. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மகன் எங்கேயோ உயிரோடு இருக்கிறான் அப்படின்னு நம்பியிருந்த உமாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கு. ஆனால் அந்த உமாவும் அவங்களுடைய கணவனும் கனகராஜ் அப்பயே வார்ன் பண்ணியிருக்கிறாங்க, அவ ஏற்கனவே கல்யாணமானவ, அவ கூட போனால் உன்னுடைய லைஃப் குட்டிசோரா போயிடுன்ட்டு. அதே மாதிரி குட்டிசோரா போயிடுச்சு. அபிராமி நம்பி மணிகண்டனும் திரும்ப அபிராமியை மூன்றாவது முறையாக திருமணம் செஞ்சிருக்கிறாரு. அவருடைய லைஃபும் குட்டிச்சோரா போச்சு. ஸோ மணிகண்டன் எப்போல்லாம் ஆள் இல்லையோ அப்போல்லாம் முருகேசனா கூட அவங்க கள்ள உறவில் ஈடுபட்டு இருக்கிறாங்க, அவங்க தனிமையில் இருந்திருக்கிறாங்க, உடலுறவு மேற்கொண்டு இருக்கிறாங்க. இந்த எதுவுமே மணிகண்டனுக்கு தெரியாது. ஸோ முருகேசனுடைய லைஃபும் காலி, மணிகண்டனுடைய லைஃபும் காலி, லைஃபும் காலி, கனகராஜுடைய லைஃபும் காலி. நாலாவதா பிரகாஷுடைய லைஃப்பில் விளையாட வரும்போது தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பாதி விளையாட்டாங்கன்னே சொல்லணும் பிரகாஷுடைய லைஃப்பில். பட் இருந்தாலும் ஸோ இந்த விஷயம் வந்து வெளியே வந்து இப்போ போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்கள கோர்ட்டில் ஆஜர்படுத்துகிறாங்க. பட் இருந்தாலும் இந்த விசாரணை இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது, இதுக்கு நான் தீர்ப்பு இன்னும் வரவில்லை. ஸோ நீங்கள் இந்த அபிராமி பற்றி என்ன நினைக்கிறீங்க? வெறும் அந்த பத்து நிமிட காம ஆசைக்காக இத்தினி கனகராஜ், முருகேசன், மணிகண்டன், பிரகாஷ் என்று சொல்லக்கூடிய நான்கு இளைஞருடைய லைஃப்பில் விளையாடி இருக்கக்கூடிய இந்த அபிராமி பற்றி உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையை பார்த்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.